இயக்குனர் பிரசாந்த் நாகராஜன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் அமிகோ கரேஜ். இதில் மாஸ்டர் மகேந்திரன், அதிரா ராஜ், தீபா பாலு மற்றும் பலர் நடித்துள்ளனர். அமிகோ கரேஜ் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
என்னால் என்னென்ன முடியுமோ, எனக்கு எனக்கு பிடிச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ், இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ், என்னுடைய ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும், என்னுடைய மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், இதோ சிரிகானாவாக இருக்கட்டும், அண்ட் கோபாலாக இருக்கட்டும், என்னால் என்னென்ன என்னென்னலாம் ஒரு படத்தை தூக்கிட்டு வர முடியுமோ. ஏன் அப்படின்னா என் படத்தை நான் தானே காப்பாற்றணும், வேறு யார் வந்து காப்பாற்றா நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன், அது பண்ண முடியாது என்னால். அவங்க அப்பா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த அந்த டைமில் அவங்க அம்மா வேற அவன் கோவிட்ல இழந்துட்டான். அவங்க அம்மா கடைசியாக என்கிட்ட சொன்ன வார்த்தை, என் பையனை பார்த்து கொன்றாங்க. என்ன பண்ண முடியும், அவ்வளோ பெயின். சரி ஓகே இந்த படம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு வந்தேன். ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் இன்னைக்கு இந்த படம் தியேட்டருக்கு வருது. நான் உங்ககிட்டலாம் ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறேன், நாங்கள் பெரிய படம் பண்ணியிருக்கோம், சின்ன படம் பண்ணியிருக்கோன்றதை நீங்களும் பார்க்காதீங்க. நாங்கள் உங்களுக்காக படம் பண்ணியிருக்கோம். உங்கள் உங்கள் ரெண்டு ஹவர் கொடுங்க. நாங்கள் நல்லது செஞ்சுருக்கோமோ கெட்டது செஞ்சுருக்கோமோ, கரெக்டாக பண்ணியிருக்கோமோ தப்பாக பண்ணியிருக்கோமோ, எல்லாரும் தேட்டருக்கு வாங்க. சின்ன படம், முடிஞ்ச அளவுக்கு எழுதுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே, யாருமே காசு எதிர்பார்த்து காசு கொடு நான் வரேன்னு சொல்லி யாருமே வரல. அதனால தான் இந்த படம் இன்னைக்கு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து மார்ச் ஃபிஃப்டீன்த் தேட்டருக்கு வருது. இங்கே காசு இங்கே இங்கே யாருக்குமே முக்கியம் இல்லை. எங்களுக்கு எங்கள் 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 ஒர்க் தான் முக்கியம், எங்கள் எங்கள் படம் தான் முக்கியம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஐ கான் சே, என்னால் எல்லாருடைய பேரும் சொல்ல முடியல, I am sorry. And action reaction ஜெனிஸ்ண்ணா தேங்க்யூண்ணா, thank you. ஒரு பிரச்சனை இருக்குது மகேந்திரனுக்கு, ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. மகேந்திரனா ஓகே எப்படிப்பா அந்த பையன் ப்ரீவியஸ் ரெக்கார்டு வந்துட்டு கொஞ்சம் பேடாக இருக்கே எப்படி அப்படின்ட்டு. அது அதை அதை எப்படி உடைக்கிறதுனே எனக்கு தெரியல. நானும் வந்துட்டு I am trying my level best. நானும் வந்துட்டு மாஸ்டரில் வந்துட்டு லொக்கேஷனாக எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தாரு, ஒன்று பண்ண முடிஞ்சது என்னால். நான் திருப்பியும் லேபிளில் வந்துட்டு அருணா வந்துட்டு ஒரு அருண் ராஜா காமராஜ்னா ஒரு பத்து எபிசோடு குடிச்சாரு, என்னால் பண்ண முடிஞ்சது. இன்னைக்கு பிரசாந்த் எனக்கு ஒரு படம் கொடுக்குறான், எனக்கு வேற ஒரு டைரக்டர் ஒரு படம் கொடுக்குறாங்க. I'm trying my level best. நீங்கள் நீங்கள் என்ன தயவு செஞ்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன பார்க்கவே பார்க்காதீங்க. அதுக்கு பின்னாடி நிறைய உழைச்சிருக்காங்க, நிறைய மியூசிக் இருக்குது, நிறைய கேமராலாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். ஒரே ஒரு விஷயந்தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், சினிமா நல்லா இருக்கணும்னா நீங்கள் எல்லாருமே தேட்டருக்கு வரணும். நீங்கள் எல்லாரும் தேட்டருக்கு வந்தால் மட்டும்தான் சினிமா ஜெயிக்கும்.